Om Sairam. என் அன்பு குழந்தையை, ஷீரடியிலிருந்து விளக்கு ஒன்று என் பிள்ளைக்காக அனுப்பியுள்ளேன். அதனை தொட்டு விடு தங்கமே, பார்த்து விடு. பார்த்த வேளையில் இதை கேட்டுவிடு முழுவதுமாக. நிச்சயமாக உனக்கான உறவு உன்னை தேடி உன்னை நாடி ஓடி வந்துவிடும் தங்கமே. மெய் சிலிர்ப்பாய். என்னை முழுவதுமாக நம்புவாய். அப்போது கேள் தங்கமே, முழுவதுமாக கேள். இந்த விளக்கை பார் தங்கமே, ஒரு ஒளி கிடைக்கும். உன் வாழ்க்கையில் ஒரு பிரகாசம் கிடைக்கும். செல்வமே, நதி போல் ஓடிக்கொண்டிரு என்றுதான் சொல்கிறேன். ஏன்னா நிம்மதியை தேடாதே, நீ அதை உருவாக்கு தங்கமே. இடிந்து போய் உட்காரக்கூடாது. அருமையான மாலை வேளை, எழுந்திருந்து விளக்கை தொட்ட நேரத்தில் ஒரு விளக்கை ஏற்று. நிச்சயமாக உன்னிடம் ஒரு நிம்மதி வரும். நிம்மதி கிடைக்கும் தங்கமே. உனது வாழ்க்கையில் நீ எதிர்நோக்கும் அனைத்து விஷயங்களும் உனக்கு சாதகமாக நடந்துவிட்டால் நீ நிம்மதியாக இருக்க முடியும் என்று எண்ணுகிறாய்த்தானே? ஆனால் இங்கு எதுவுமே நீ எதிர்பார்ப்பது போல் நடப்பதில்லை. ஏமாற்றமே மிஞ்சுகிறது. அதனால் எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி என்று அதனை தேடி அலைத்து கொண்டிருக்கிறாய், அலைந்தும் கொண்டிருக்கிறாய். இங்கே நிம்மதி என்பது எங்கேயும் யாராலும் யாருக்கும் கொடுத்து விட முடியாது. அதனை யாரும் எங்கிருந்தும் விலக்கி வாங்கவும் முடியாது. உனக்கான நிம்மதியை நீதான் உருவாக்கிக்கிடணும். செல்வமே, உன்னுடைய எல்லா கேள்விக்கும் பதில் இதோ தருகிறேன் பார். என்னிடம் நேற்று கூட நீ கேட்டாயே, சாய் எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கிறதா, மற்றவங்க எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறார்களே, ஆனால் நான் மட்டும் ஏதோ ஒரு வலியை சுமந்து கொண்டுதானே இருக்கிறேன். எனக்கு நிம்மதி இல்லை, சிரிப்பு இல்லை, கவலைகள் மட்டும் அதிகமாகிக்கொண்டே செல்கிறது சாயி என்று புலம்பிக் கொண்டு இருந்தாய். இதற்கெல்லாம் உன் சாயப்பா என்ன பதில் சொல்லப் போகிறேன் என்று தெரியுமா? இன்னும் சில காலத்திற்குள் உன்னுடைய அனைத்து பிரார்த்தனையும் நான் நிறைவேற்றித் தருவேன். இது என் வாக்குறுதி. கவலைப்படாதே, அசரீரியாக நான் உனக்கு சொல்லியுள்ளேன். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை முதலில் அறியப் போகிறாய். உன்னுள்ளே இருக்கிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். உன் கூடவே உன் பக்கத்திலேயே இருக்கப் போகிறேன் என்பதை நிச்சயமாக உறுதி செய்யப் போகிறாய். என் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீ தைரியமாக இரு, நான் பார்த்து கொள்கிறேன். இவ்வளவு காலம் பொறுத்தாயே, இன்னும் சிறிது காலம் பொறுக்க மாட்டாயா என்ன?
உன் மகிழ்ச்சிக்கான சின்ன சின்ன விஷயங்களை சொல்கிறேன் கேள். உன் உள்ளத்தில் இருந்து வெறுப்பை மட்டும் வெளியேற்றிவிடு. கவலைகளிலிருந்து மனதை மட்டும் விடுவித்து கொள்ளு. வாழ்க்கையில் எளிமையாக இருந்துக்கோ தங்கமே. பிறருக்கு நல்லதை அதிகமாக செய், உன்னால் முடிந்த அளவு. பிறரிடம் ஏந்தி எதையும் எதிர்பார்க்காதே. முக்கியமாக எல்லாவற்றையும் இழந்து விட்டோம் என்று நினைக்கும் போது ஒன்றை மட்டும் மறந்து விடாதே. எதிர்காலம் என்று ஒன்று உண்டு என்பதை மற்றவர்கள் உதாசீனப்படுத்தும் போதும் ஒருபோதும் கவலைப்பட்டிருக்க மாட்டாய். ஆனால் அடுத்தடுத்து அவர்கள் நெருக்கடி கொடுத்ததை பார்த்து குட்ட குட்ட நம்மளை குனிய வைத்து விட்டார்களே என்று வருந்தி கொண்டிருக்கிறாய். அடி வாங்கும் கற்கள் தான் அழகான சிற்பங்களாகுது. அடி வாங்கு தப்பில்லை, நீ சிற்பமாகி விடுவாய். மழையின் போது பறவைகள் புகலிடத்தை தேடி வரும், ஆனால் கழுகோ மேகங்களுக்கு மேல் பறக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்கு என்றுதான் சொல்கிறேன். சவால் என்ற வார்த்தைக்குள்ளேயே வாசல் என்ற வார்த்தை மறைஞ்சிருக்கு பாரு. நீ எதிர்கொள்ளும் சவாலில்தான் உன் எதிர்கால வாசல் உள்ளது. உனக்கு மதிப்பில்லை என்ற இடத்தில் கொஞ்சம் கூட நிற்காதே. உன் வெற்றிக்கான நேரத்தை உன் சாயப்பா நான் குறித்து வைத்து விட்டேன். வெற்றிக்கான நேரம் எப்போது? உனக்கான உறவு உன்னிடம் வரும்போது வெற்றி அனைத்தும் உன்னை சுற்றி சூழ்ந்து வரும். இந்த விளக்கை தொடு, விளக்கை பார். இப்பொழுது விளக்கேற்று, நான் சொல்வதை கேட்டுக்கோ தங்கமே. இன்னொன்று சொல்லட்டுமா? எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்ல நினைக்காதே. அனைவருக்கும் கேட்க காதுகள் இருக்கும், ஆனால் மனம் இருக்காது. உன் தகுதியை நீ உயர்த்தி கொண்டே போ. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே இழப்பாக இருக்கும், பலவீனமாக முடியும். உரிமை உண்டு என்று நினைத்தாலும் உனக்கு மதிப்பில்லை என்றால் விலகி நின்றுவிடு, அது மிகச் சிறந்தது. உன் கலக்கத்தை நான் அறிந்து கொண்டேன், கவலை கொள்ளாதே. உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒருபோதும் விரக்தி அடையாதே. நீ அவர்களே அதிர்ச்சி அடையும் அளவிற்கு அசாதாரணமான சக்தியுடன் அவர்கள் கண்முன் வந்து நிற்பாய், இது உறுதி. ஆனால் ஒன்று, உன் அப்பா சொல்வதை கேட்டுக்கோ. கோபம் என்பது கொடிய அமிலம். அமிலம் என்பதே தெரியாது உனக்கு அது கொடிய அமிலம் என்று. அது விடும் இடத்தை விட இருக்கும் இடமே பெரிய நாசத்தை உண்டாக்கிவிடும். செல்வமே, தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன். நீ பிடித்த உறவானாலும் பிடிக்காத உறவானாலும் சிந்தித்து பேசு, சிரித்து பேசு, தாழ்த்தி மட்டும் பேசாதே. ஒருவர் செய்த நன்றியை நினைத்து பார்த்தால் நன்றியுள்ள மனிதனாக தெரிவான். அவனை கடவுள் ஒருபோதும் கைவிட மாட்டார். நம்பிக்கை இருந்தால் மட்டும் போதாது, துணிவு இருக்கணும், துடிப்பு இருக்கணும் அந்த இடத்தில். அப்படியென்றால் வாழ்வில் எதையும் சாதித்து விடலாம்.
அமைதியானதை விட மகிழ்ச்சியானது எதுவுமே இல்லை. சிரிச்சுக்கோ, மௌனமாக இருந்துக்கோ. அந்த பதில் உன்னை வேறு இடத்திற்கு கொண்டு சென்றுவிடும். கண்ணீரை தொடச்சிக்கோ தங்கமே, அழுது அழுது. அதனால் தான் சொல்கிறேன், இந்த விளக்கை தொட்ட நேரத்தில் எழுந்து முகத்தை அலம்பி ஒரு விளக்கு ஏற்று. இந்த சாய்க்கு நீ விளக்கு ஏற்ற ஏற்ற உன் வாழ்க்கையை ஒளி பிரகாசமாக ஆக்கச் செய்வேன். தங்கமே, என் அன்பே உருவான என் பிள்ளையான நீ உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் எல்லையில்லாத அன்பை காட்டிக் கொண்டிருக்கிறாய். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பைத்தான் நீ காட்டுகிறாய். ஆனால் அவர்களோ அந்த அன்பை உதாசீனப்படுத்தும் போது, உன்னை ஏமாற்றி செல்லும் போது செய்வதறியாது விழிக்கிறாய், தவிக்கிறாய். உன்னை சுற்றி உன்னை வாழ்த்த மனமில்லாதவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அவர்களை பற்றியெல்லாம் நீ கவலைப்படக்கூடாது. நீ எதை செய்தாலும் அதில் குறை சொல்லும் மனிதர்கள் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். அதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி மட்டும் நீ சென்று கொண்டே இரு. நிச்சயம் உனக்கானது உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும். நல்ல நேரத்தில் இந்த பதிவை கேட்கிறாய், பார்க்கிறாய். நான் இருக்கிறேன் என்பதை நம்பு. நான் சொல்வதை முழுவதுமாக நம்பு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும், நடக்கச் செய்வேன் தங்கமே. உனக்கான உறவு உன்னை விட்டு சென்றதும் உன்னிடத்தில் மிகப்பெரிய குறையாக இருந்தது. அந்த வருத்தத்தில் நிம்மதி இழந்தாய், பணத்தை இழந்தாய், பொருளை இழந்தாய், உன்னுடைய புகழை கூட இழந்தாய். ஆனால் இன்று இப்பொழுது இக்கணமே இந்த விளக்கை பார்த்த நொடியில் உனக்கு அற்புதத்தை நிச்சயமாக நிகழ்த்தி உனக்கான உறவை உன்னிடத்தில் உனக்காகவே வந்து சேர வைக்கப் போகிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.